தலைப்பு: முற்பிதாக்கள், ஏழாம் தூதனின் கட்டுரைகள். ரீபிரிண்ட் நம்பர் நாற்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு, தேர்ந்தெடுக்கப்பட்ட பத்திகள், பக்கம் நூற்று முப்பது. பாடத்தின் தலைப்பு: எலியாவுக்குப் பின் எலிசா. ஆதார வசன பகுதி இரண்டு ராஜாக்கள் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஏழு வசனங்கள். தலைப்பு: எலிசா நிழலாக இருக்கின்றார். எலியா எடுத்துக்கொள்ளப்பட்ட சம்பவத்திற்கு பிற்பாடு எலியாவை போன்று எலிசாவும் ஓர் உறுதியான மற்றும் நிழலான பாத்திரமாக காணப்படுகின்றார் என்று நாம் கருதுகையில் எலிசாவின் அனுபவங்கள் மீதான நமது ஆவல் அதிகரிக்கின்றது. எலியா மற்றும் நிஜமான ஆசாரியர்களுக்கு இடையிலும் எலிசா மற்றும் சுவிசேஷ யுக நிஜமான லேவியர்களுக்கு இடையிலும் உள்ள ஒற்றுமையை குறித்து நாங்கள் ஏற்கனவே தெரிவித்திருந்தோம். எலிசா முற்பிதாக்களுக்கும் கூட நிழலாய் காணப்படலாம். மேசியாவின் ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படும் வகையில் உலகத்திற்கு போதிக்கும் காரியமும் உலக ஆசிர் உலகை ஆசிர்வதிக்கும் காரியமும் இந்த முற்பிதாக்களின் கரங்களிலேயே வைக்கப்படும். இவர்கள் பூமியெங்கும் பிரபுக்களாக காணப்படுவார்கள். இக்கண்ணோட்டத்தின்படி பார்க்கையில் எலிசா ஆவியினால் ஜெனிப்பிக்கப்பட்ட இரண்டாம் வகுப்பாருக்கு முதலாவதாக நிழலாக காணப்படுகின்றார் எனவும், இவர் யோர்தானை கடந்து செல்லுவது என்பது நிஜமான லேவியர்களாகிய இவ்வகுப்பாரின் மரணத்தினையும் அடையாளப்படுத்துகின்றது எனவும் நாம் கருதலாம். இக்கண்ணோட்டத்தின்படி பார்க்கையில் எலிசாவின் பிந்தைய காரியமும் அவரது நியாய தீர்ப்பின் வேலையும் சீர்திருத்த வேலையும் பிரபுக்களின் கீழ் மேசியாவின் ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படுகையில் சம்பவிக்கும் என எதிர்பார்த்திடும் விஷயங்களுக்கு நன்கு ஒத்திருக்கின்றது. நீரூற்றை ஆரோக்கியமடைய பண்ணுவது என்பது சத்தியத்தின் நீரூற்று ஆரோக்கியமடையும் காரியத்தை அடையாளப்படுத்துகின்றது. பல நூற்றாண்டுகள் காலமாக நீ சாகவே சாவதில்லை எனும் சாத்தானுடைய மகா பொய்யோடு கூட தவறான உபதேசங்களும் மூட நம்பிக்கைகளும் சேர்ந்து சத்தியம் என்னும் தண்ணீரை கடுப்புத்தன்மை உடையதாக, சுவையற்றதாக, ஆரோக்கியமற்றதாக ஆக்கிவிட்டது. நீரூற்றில் உப்பு போடப்படும் காரியமானது இப்பொழுது பூமியின் உப்பு என்று அழைக்கப்படும் சபை மகிமையடையும் போது இந்த மகிமையடைந்த சபையின் ஒத்துழைப்புடன் அசத்தியமும் தவறான உபதேசங்களும் சுத்திகரிக்கப்படுவதை அடையாளமாக சித்தரிக்கிறது. சத்தியம் எனும் நீரூற்று ஆரோக்கியமடைதல் என்பது முற்பிதாக்கள் மூலமாய் கடந்து வரும் புது உடன்படிக்கையினுடைய ஆசீர்வாதத்தின் ஒரு பகுதியாக இருப்பினும் அது மகிமையடைந்த சபையிடமிருந்தே கடந்து வரும் ஒன்றாகும்.
இது பிற்பாடு யூதர்கள் வாயிலாக மனுக்குலத்தின் உலகத்திற்கு போகும். இதைத்தான் பரிசுத்த பவுல் அடிகளார் ரோமர் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி மூன்று வரையிலான வசனங்களில் நம்முடைய கவனத்திற்கு கொண்டு வருகின்றார். மரித்தோரை ஜீவனுக்கு கொண்டு வரும் காரியமானது புதிய யுகத்தினுடைய, அதாவது மேசியாவின் ராஜ்யத்தினுடைய மாபெரும் அம்சங்களில் ஒன்றாய் இருக்கப் போகின்றது. இந்த வல்லமையானது சந்தேகத்திற்கிடமின்றி அக்காலத்தின் பிரபுக்களின் வாயிலாக செயல்முறைப்படுத்தப்படும் என்பது எலிசாவினால் நிழலாய் காண்பிக்கப்பட்டுள்ளது என்று நாங்கள் நம்புகிறோம். தீர்க்கதரிசியினுடைய சௌகரியத்திற்கென்று அன்பான ஏற்பாடுகளை பண்ணினவர்களும் மரணத்தினின்று எலிசாவினால் உயிர்த்தெழுப்பப்பட்ட அந்த பிள்ளையை உடைய பெற்றோர்களுமானவர்களின் விஷயம் போலவே எலிசாவினால் அடையாளப்படுத்தப்படும் பிரபுக்களை முற்றும் முழுமையுமாக மதிக்கிறவர்களும் அவர்களை ஏற்றுக்கொள்ளுபவர்களுமே அதிகமாய் கிருபை பெறப் போகின்றவர்களாயிருப்பார்கள். ஆமேன். ரீபிரிண்ட் நம்பர் இருபத்தி இரண்டு எண்பத்தி மூன்று. தெரிந்தெடுக்கப்பட்ட வரிகள். பாடத்தின் தலைப்பு கிருபையினால் இரட்சிக்கப்பட்டீர்கள். பக்கம் நூற்று முப்பத்தி ஒன்று. தெய்வீக சுபாவத்தையும் கிறிஸ்துவோடு உடன் சுதந்திரத்தையும் பெற்றுக்கொள்வதற்குரிய பரம அழைப்பு கொடுக்கப்படுவதற்குரிய காலம் இன்னும் வராத காரணத்தினால் இவ்வழைப்பை பெற்றுக்கொள்ளும் கிருபை கிடைக்காத போதிலும் முற்பிதாக்கள் தேவனிடத்திலும் அவருடைய வாக்குத்தத்தத்திலும் விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் வெளிப்படுத்தினார்கள். மேலும் தேவனுக்காக கொண்டிருந்த அன்பை தங்களுடைய கிரியையினால் வெளிப்படுத்தினார்கள். இன்னுமாக அவர்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டிருந்த நீதியின் கொள்கைகளுக்கு கீழ்ப்படிந்த நிலையில் நற்பெயரையும் ஆஸ்தியையும் ஜீவனையுமே தியாகம் பண்ணிட தயங்காத நேர்மையினை அவருக்காக கொண்டிருந்ததையும் வெளிப்படுத்தினார்கள். ஆமேன். ரீபிரிண்ட் நம்பர் இருபத்தி எட்டு ஐம்பத்தி ஆறு. தெரிந்தெடுக்கப்பட்ட பத்தி, பக்கம் நூற்று முப்பத்தி ஒன்று. பாடத்தின் தலைப்பு ஆபிரகாமினுடைய ஊக்கமான மன்றாட்டு. ஆதார வசன பகுதி ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்று முதல் முப்பத்தி இரண்டு வசனங்கள். ஆபிரகாமின் யோசனைக்கு கர்த்தர் ஒப்புதல் கொடுத்தார். இதனால் ஆபிரகாமின் விசுவாசம் ஊக்குவிக்கப்பட்ட நிலையில் தனது மன்றாட்டில் உள்ள எண்ணிக்கையை நாற்பத்தி ஐந்து, நாற்பது, முப்பது, இருபது, பத்து என்று குறைக்க முற்பட்டார். ஒருவேளை பொல்லாங்கு அவ்வளவுக்கு அதிகமாய் போய் பத்து பேர் மாத்திரம் நீதியை நேசிக்கிறவர்களாக காணப்படுவார்களானால் அப்பட்டணத்தை அழிவினின்று காப்பாற்ற கர்த்தரிடம் விண்ணப்பிப்பதை தவிர வேறு எதுவும் அவரது மனதில் தோன்றவில்லை. இதுவே அவரது உண்மையான வாஞ்சையாக காணப்பட்டது. ஆபிரகாமின் விசுவாசத்திலும் அவரது இரக்கத்திலும் நாம் களி கூறுகின்றோம். ஒருவேளை இரக்கமானது அவரது குணத்தின் ஒரு பாகமாக இல்லாதிருந்தால் தம்முடைய ரட்சிப்பின் திட்டத்தின் துவக்கமாக இருக்கும்படிக்கு அவரை தேவன் அழைத்திருந்திருப்பாரா என்று நாம் சந்தேகிக்க வேண்டியிருந்திருக்கும்.
இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். இத்தகையவர்களே ஆயிர வருட யுகத்தின் போது தாம் மனுக்குலத்திற்கு ஏற்பாடு பண்ணியுள்ள இரக்கங்களை மனுக்குலத்திற்கு பகிர்ந்தளிக்கக்கூடிய தம்முடைய பிரதிநிதிகளாகவும் மார்க்கமாகவும் இருக்கும்படிக்கு தேவன் தேடுகின்றார். இரக்கமுள்ளவர்களை மட்டுமே ராஜ்யத்தில் இயேசுவோடு உடன் சுதந்திரர்களாக இருக்கும்படிக்கு தேவன் ஏற்றுக்கொள்ளுவார். மேலும் முற்பிதாக்களில் இரக்கமுள்ளவர்களாய் காணப்பட்டவர்கள் மட்டுமே ஆவிக்குரிய ராஜ்யத்தின் பூமிக்குரிய பிரதிநிதிகள் என, பூமியின் பிரபுக்கள் என தெய்வீக கிருபைகளை மனுக்குலத்திற்கு பகிர்ந்தளிக்கும் வேளையில் ஆபிரகாமுடன் பங்கடைவார்கள். நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதம் பதினாறாம் வசனம். ஆமேன். ரீபிரிண்ட் நம்பர் பத்தொன்பது பத்தொன்பது, தெரிந்தெடுக்கப்பட்ட வரிகள், பக்கம் நூற்று முப்பத்தி இரண்டு. பாடத்தின் தலைப்பு: கர்த்தருக்குள் மேன்மை பாராட்டுங்கள். கர்த்தர் தவறிழைக்காத ஞானத்துடன் எப்போதுமே ஒவ்வொரு மாபெரும் வேலைக்கும் சாந்த குணமுள்ளவர்களையே தெரிந்தெடுத்துள்ளார். மோசேயானவன் பூமியிலுள்ள சகல மனிதரிலும் மிகத்தா சாந்த குணமுள்ளவராயிருந்தார். எண்ணாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். சாந்த குணம் என்பது தீர்க்கதரிசிகள் மற்றும் முற்பிதாக்கள் அனைவரிடத்திலும் காணப்பட்ட குறிப்பிடத்தக்க குண இயல்பாகும். ஆமேன்.